எல்லாருக்கும் என்னோடய நமஸ்காரங்கள் இன்னைக்கு நாம் இந்த விலாகில் எங்களுடைய புத்தாண்டு கொண்டாட்டம் எப்படி இருந்ததுன்னு சொல்லி ஒரு ட்ராவல் வளாகாக தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன் இப்போ நீங்கள் பார்க்குறது வெங்கட் நாராயணா சாலையில் இருக்கக்கூடிய திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய சென்னைல இருக்கக்கூடிய பெருமாளுடைய டெம்பிள் புத்தாண்டுக்காக ரொம்பவே கலர்ஃபுல்லாக அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க அதை தாண்டி நாம் வரும்போது நகரில் இருக்கக்கூடிய முப்பாத்தம்மன் கோவில் அந்த கோவில் வாசல்லையும் இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி ரொம்பவே புத்தாண்டுக்காக அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க எஸ் நம்மளுடைய டெஸ்டினேஷன் ரீச் பண்ணியாச்சு கிருஷ்ணகான சபா எங்களோட புத்தாண்டு கொண்டாட்டம் இங்கே தான் ஆரம்பிக்க போகுது புத்தாண்டுக்கு முந்தின நாள் அதாவது டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ அன்னைக்கு நைட்டு பத்து மணிக்கு ஆரம்பித்து மிட் நைட் டுவெல் ஓ கிளாக் அதாவது புத்தாண்டு ஜான் ஃபஸ்ட்டு ட்வெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருடைய துவக்கம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஸ்ரீ விட்டல் தாஸ் மகாராஜ் அவர்களுடைய நாம சங்கீர்த்தனம் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளாக சென்னையில் நடந்துட்டுருக்கு அதை தான் நாங்கள் கடைசி நாளான நாம சங்கீர்த்தனத்துக்கு அட்டென்ட் பண்ணுறதுக்காக இங்கே வந்திருக்கோம் பொதுவாகவே நாம் புத்தாண்டை எந்த மாதிரி வேணால் கொண்டாடலாம் நாங்கள் வருஷா வருஷம் இவருடைய நாம சங்கீர்த்தனத்தோடு தான் நியூ இயர் ஆரம்பிப்போம் கடந்த இருபத்தஞ்சு வருஷமாக ஸ்ரீ ஸ்ரீ விட்டல்தாஸ் மகாராஜ் அவங்க சென்னையில் பார்த்திங்கன்னா புத்தாண்டு துவக்கம் அதாவது தேர்ட்டி ஃபஸ்ட் டிசம்பரை முடிக்கிறதும் புத்தாண்டு தொடங்குறதும் இந்த சென்னை மாநகரத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணகான சபாலையும் இவர்களுடைய ப்ரோக்ராம் நடக்குது என்ன மாதிரி வேணால் நாம் நம்மளுடைய புத்தாண்டை துவங்கலாம் ஆனால் நாம் சங்கீர்த்தனத்தோடு தொடங்கக்கூடியது ரொம்பவே சிறப்பானது எங்களுடைய புத்தாண்டும் அப்படி தான் ஆரம்பிச்சிருக்கு நாங்கள் சீக்கிரமே வந்து சீட் பிடிக்கணுன்றதுக்காக வந்து இங்கே அமர்ந்தாச்சு சுவாமிகளுடைய நாம சங்கீர்த்தனம் இதோ காதுகளுக்கு தேனாய் பாயிருக்கிறது எங்களுடைய புத்தாண்டு கொண்டாட்டம் எங்கள் குழந்தையோட சேர்த்து இப்படி தான் ஆரம்பித்தது

की जय स्वामी हरिदास गिरि महाराज की जय श्री केेंद्र सद्गुरु महाराज की रामदेव तुकाराम महाराज की जय समस्त भक्त मंडल की जय अंजनेय मूर्ति की जय परमाली वास

राम कृष्ण हरी बबा राम कृष्ण हरी बाबा राम कृष्णाबा राम कृष्ण

and yeah. I yeah. yeah. எங்களுடைய புத்தாண்டுடைய துவக்கம் ரொம்பவே அருமையா நிகழ்ந்தது உங்களுக்கும் இந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சா உங்களோட குழந்தைங்களோட அதாவது நம்ம தலைமுறையோட இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் நின்றுடக்கூடாது நம்ம குழந்தைகளையும் நாம் இந்த மாதிரியான சத் விஷயங்களில் அவங்களுக்கு ஈடுபாடு வர செய்கிறது நம்மளோட கடமை குழந்தைங்களுக்கும் அவங்களுக்கு கடவுள் மேலே நம்பிக்கை வரக்கூடிய விஷயங்களை நாம் தான் ஊக்கு வச்சு கொண்டு போகணும் குழந்தைங்க வரமாட்டேன்னு சொல்லி சொல்வாங்க முதல்ல ஆனால் அவங்கள சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரியான நல்ல விஷயங்களில் ஈடுபட போது கண்டிப்பாக அவங்களும் நம்மளோட சேர்ந்து இந்த மாதிரி நல்ல விஷயங்களில் கலந்துக்குவாங்க இதன் மூலமாக நாம் நல்ல ஒரு விதையை அதாவது பக்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குழந்தைங்களுக்குள்ளே விதைக்க முடியும் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் குழந்தைகளை காப்பாற்றுறதுக்கான ஒரு மிகப்பெரிய சக்தி ஆயுதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது இந்த பக்தி அப்படிங்கிற விஷயந்தான் கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடிய குழந்தைகள் பார்த்திங்கன்னா எந்த விஷயத்துலேயுமே தப்பு செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை நாங்கள் செய்யக்கூடிய இந்த நல்ல விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு சொல்லி ஆரம்பித்தேன் இந்த பயணம் வந்து உங்களோட தொடர்ச்சியாக இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன் நான் இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன் ஏன்னா நாம் என்ன பயன் பெரு பெறுகிறோமோ அதை வந்து மற்றவங்களோடவும் பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறது தான் நான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுடைய நோக்கம் எங்களுக்கு கிடைச்ச இந்த மாதிரியான சத் விஷயங்கள் அதாவது கலியுகத்தில் நம்மளை காக்கக்கூடிய ஒரே சக்தி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாம சங்கீர்த்தனம் இதுக்கு முன்னால் இருந்த யுகங்கள்லாம் தவம் பண்ணணும் ஹோமம் பண்ணணும் யாகம் பண்ணணும் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் பண்ணினாத்தான் நாம் நினைக்கிறத அடைய முடியும் ஆனால் கலியுக தர்மத்தில் பார்த்திங்கன்னா நாம் சொல்லக்கூடிய நாமம் ஒன்று போதும் நம்மளை காப்பாற்றும் நாம் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய குழந்தைகளுக்கும் இதில் ஈடுபாடு வர செய்கிறது நம்மளுடைய கட கடமை அப்படின்னு சொல்லி விட்டுற மாட்டேன் கட்டாயமாக நாம் செய்ய வேண்டிய பொறுப்பு இதை உங்களுக்கு சொல்கிறதுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு கடவுளுக்கு நன்றி இது மாதிரி நல்ல விஷயங்களை நாம் இனி வரக்கூடிய நம்மளோட பதிவுகளில் பார்க்கலாம் இதை மாதிரி அற்புதமாக எங்களுடைய புத்தாண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி ட்வெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் நல்லபடியாக துவங்குச்சு கடவுளுடைய ஆசிர்வாதத்தோடு எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் பல்ல இறைவனை பிரார்த்தனை செஞ்சு இந்த பதிவை முடிக்கிறேன் இனி வரக்கூடிய பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன் நீங்கள் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளுடைய சேனல் சாய் சாத்விக் லைஃப் ஸ்டைலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடவும் ஷேர் பண்ணுங்கள் மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் அனைவருக்கும் என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்